என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். நிறைய நண்பர்களுடைய கேள்வி, வாஸ்து குறை உள்ள வீட்டில் வசிக்க முடியாதா? எல்லா வீட்டிலும் வாஸ்து குறைபாடு இருக்குமா? வேற அதற்கு மாற்று வழிகளே இல்லையா? வாஸ்துவை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களே. வாஸ்து என்பது இதுதானா? இப்படியெல்லாம் இல்லாத போது அந்த வீட்டில் வாழ்வதற்கு நமக்கு தகுதி இல்லையா? அடுக்கடுக்கான கேள்விகளை நண்பர்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. வாஸ்து என்பது ஒரு தெய்வமா? வாஸ்தை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்க முன்னாடி வாஸ்துக்கான வரவேற்புகள் பெரிதாக இல்லாத போது அதை குறைத்திருக்கிறோம். இந்த வாஸ்து என்பது தெய்வமா பூதமா? அது ஒரு பூதம் தான், அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு இல்லையா? அது அதற்கான அது நிறைய ஒரு அரக்கனா மாறி மனிதர்களை தேவர்களை எல்லாம் அது அழித்தது. அது பசி அடங்காமல் எல்லாரையும் சாப்பிட ஆரம்பிச்சது. அப்படிங்கிறதுனால அது சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து விழுந்த ஒரு பொறியில உருவானது அப்படின்றதுனால அதை வந்து அழிச்சு அடக்கி வாஸ்து என்ற பூசை செய்வார்கள். அதில் உள்ள உணவனே அதில் உள்ள அதை நீ சாப்பிட்டுக்கலாம், மற்ற நாள்களை நீ அப்படியே குப்புறை தான் படுத்துக்கணும், குப்புற பூமியில தாக்கியதாகவும் பெரிய கதை அது. அது கதை சொன்னோம்னா அது ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா? அப்ப அந்த வாஸ்து முறைப்படி அந்த வாஸ்து பகவான் எழுந்திருக்கக்கூடிய அந்த வாஸ்து நேரத்துல பூஜை பண்ணோம்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க சிறப்பா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் உண்டு. இங்க நூத்துக்கு நூறு எல்லா வீடுகளும் வாஸ்துபடி இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஏதாவது குறை குற்றங்கள் அங்கே வாஸ்துப்படி வாஸ்துபடி இருக்காம தான் இருக்கும். ஏன்னா பண்டைய காலங்களில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள பாத்ரூம் இல்லை, வெளியில தான் இருந்தது. இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்கு. அதுவே ஒரு பெரிய தப்பு தானே.
சதுரமாக சமுக்கமாக அமைத்துக் கொள்வது வாஸ்து சிறப்பு. அப்படி எத்தனை வீட்டில் வச்சிருக்கோம்? மாடல் மாடலாக கட்டுறோம் இல்லையா? சரி, வாஸ்து முறைப்படி கரெக்டாக கட்டி வாழ்ந்திருக்கக்கூடிய வீட்டிலையும் சில நேரங்களில் எதிர்மறை ஆற்றல்கள் சில நேரம் இருக்கு. இந்த எதிர்மறையான ஆற்றல் வருவதற்கான காரணங்கள் பல வகையில் இருக்கு. கோவில்கள்ல அந்த காலங்கள்ல ரெண்டாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டுகள் அந்த ஆலயங்கள் இன்னைக்கு நிலைச்சிருக்கு அப்படின்னா அந்த ஆலயங்கள் முறைப்படி ஐதீகப்படி வாஸ்துப்படி கட்டப்பட்டிருக்கு. அந்த முறைப்படி நாம் வீட்டை கட்ட முடியுமா அப்படிங்கிறது நிறைய கேள்விக்குறியான விஷயங்கள். சரி சார், வீட்டை தப்பா கட்டிட்டேன், அதற்கு மாற்று வழி இருக்கா? வாஸ்து என்பதே பூதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்று வழி இருந்தா நான் உங்கள்ட்ட சொல்றது என்னன்னா, அதுல பஞ்சபூதங்கள் தானே, நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்து பஞ்சபூதங்களால் ஆனதானே இந்த உலகம். நம்ம உடம்பிலும் சரி, அந்த வீட்டிலும் சரி, ஏதாவது ஒரு பஞ்சபூதத்தினுடைய குறைபாடு இருந்தா அதற்கான குறைகள் அங்கே இருக்குன்னு சொல்லுவோம். இந்த குறைபாட்டை போக்குவதற்கான வாய்ப்பு, சரி செய்வதற்கான வாய்ப்பு அங்க இருக்கிறதா? அதை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இந்த பஞ்சபூதங்களினுடைய தலைவர் யாரு? இந்த பஞ்சபூதங்களுக்கும் தலைவரே சிவபெருமான் தான். சிவபெருமானை சரணாகதி அடைந்து அவன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து கொண்டாலும் இந்த பஞ்சபூதத்தினுடைய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பஞ்சபூத தலங்கள் சொல்லுவாங்க, அந்த தலங்களுக்கு போனாலும் சிறப்பு தான். ஏதாவது ஒரு குறைபாடு இருக்குன்னாலும் அதை சரி செய்வதற்கான வாய்ப்பு இந்த ஐம்பூதங்களுக்கும் தலைவனான சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்வது. இல்ல நம்ம வீட்டில ஈசானிய மூலை அப்படின்னு ஒண்ணு இருக்கும், அதுதான் அதை ஈசானிய மூலையுமோ சனி மூலையுமோ. அந்த மூலை சரியாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய குறை குற்றங்கள் நீங்கும் அப்படின்னு நீங்க அடிக்கடி வாஸ்து நிபுணர்கள்லாம் பதிவு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. நிறைய அந்த விஷயத்தையும் நம்ம நிறைய பதிவுகள் பார்ப்போம். இந்த ஈசானிய மூலையில சன்னலோ டோரோ இருந்து அங்கிருந்து காற்று உள்ள வருகிற போது இங்க இருக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? சரி, ஈசானிய மூலையில வீட்டுல பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த அறை பெரியவர்களுக்கான அறை, குடும்ப தலைவன் தலைவி தூங்குவதற்கான அறை அல்ல, அது பெட்ரூம் அல்ல. வயதானவர்கள் முதிர்ந்த காலத்துல இறைவனை தியானம் செய்யக்கூடிய இடம். அந்த ஈசானிய மூலையில வீட்டுல பெரியவங்க யார் வயசுல மூத்தவங்களோ அவங்க அமர்ந்து இறைவனை அப்படி தொழுது கைதொழுது தியானம் செய்வது, இறைவனை வேண்டி வணங்குவது. அடிக்கடி அந்த இடத்துல ஏதாவது ஒரு விளக்கு பொருத்தி சிறப்பா இறைவனை தியானம் செய்வது. இறைவா, பஞ்சபூதங்களே, பஞ்சபூதங்களுக்கு தலைவனே ஈசனே, என் வீட்டில் எந்த குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி செய்வாயாக, பஞ்சபூதங்கள் நிறைந்திருக்க செய்வாயாக. இது இதுக்கு தான் அந்த ஈசன் அந்த அந்த பஞ்சபூதங்களுடைய தலைவனுடைய திசைன்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து காற்று வந்துட்டா அத்தனையும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? சரி. இன்னும் சில நேரங்கள்ல பஞ்சபூத சக்திகளால் உருவாக்கப்பட்ட விநாயகர், நீங்க நிறைய வீடுகள் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்பவும் அந்த வீடுகள்ல தெருக்குத்து முச்சந்தி சந்து இருந்தா விநாயகர் வைக்கிறாங்க. விநாயகரை அங்க வச்சு வழிபாடு பண்ணுனா அந்த குற்றங்கள் குறைகள் நீங்குங்கிறத காலம் காலமா நம்ம பெரியோர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அது வச்சா பலன் இல்லை, இது வச்சா பலன் இல்லை, நீங்க எனக்கிட்ட வரணும், எனக்கிட்ட இவ்வளவு கொடுத்தா தான் அதை நான் மாத்துவேன் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் வந்துருச்சு. முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல, அவர்களெல்லாம் அருமையா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு விஷயத்தை வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. அங்கே விநாயகருடைய சிலை இருந்து வழிபாடு பண்ணாலும் சரி, விநாயகருடைய படம் இருந்து வழிபாடு பண்ணினாலும் அங்கே அத்தனை பஞ்சபூதங்களும் வேலை செய்யும். அப்ப வாஸ்து குறை குற்றங்கள் நீங்கும். இன்னும் நம்ம சொல்ல போனோம்னா, ஒரு ஜாதகத்தில அது யாரோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, புதனுடைய நட்சத்திரத்துல கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகத்தில் உள்ள குற்றம் குறைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பொதுவா ரேவதி எடுத்துக்கிடுவோம். ரேவதி நட்சத்திரத்துல ஒரு கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது எதை குறிக்கிறதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா பெண் யானையை குறிக்கிறது.
அப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் நீக்கப்பட்டு அவர் ஒரு பெரிய ஆளாவாரு, பெரிய லெவலுக்கு வருவாரு, பெரிய ஒரு ஒரு நிலைப்பாட்டை அடைவாரு அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு விஷயம். இப்ப ஆயிலிய நட்சத்திரம்னு வச்சுக்கிடுவோம், அது ஆண் யானை. அப்ப ஆயிலிய நட்சத்திரத்துல ஒரு ஒருத்தர் பிறந்திருக்காருனாலும் அவருக்கு எவ்வளவோ பிரச்சனைகளை அவர் சந்திச்சாலும் கூட எப்படியும் அவர் வாழ்க்கையில முன்னுக்கு வருவார், அந்த தோஷங்கள் குறைக்கப்பட்டு முன்னேறுவார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்போ இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒரு விஷயம் இங்க காத்துட்டு இருக்கோம். இந்த புதனுடைய நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரமும் யானையை சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள். அப்ப இதற்கு அவ்வளவு பெரிய தன்மை இருக்கிறது. இப்போ வாஸ்து குறைகளை நீக்கக்கூடிய, குற்றங்களை எடுக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, வீட்டிலே விநாயகர் படம் வச்சு வழிபாடு பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி. சரி, நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், எங்க வீட்டுல வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கம்மியா இருக்கு சார், நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், செக் பண்ணி பார்க்குறோம், அந்த அளவுக்கு இல்லை, ஒரு எனர்ஜி பவரே இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு வீட்டுல தெய்வ கடாட்சத்தை, லட்சுமி கடாட்சத்தை அந்த வீட்டுல மங்களகரமா கலகலகலன்னு சிரிச்சுட்டு கூரை வீட்டுல இருக்கும்போது வாழ்ந்தாங்க நம்முடைய மக்கள்லாம். கூரை வீடா தான் இருக்கும், அவ்வளவு மகிழ்ச்சிகரமா சந்தோஷமா ஹாப்பியா வாழ்ந்தாங்க. எப்படி? வீட்டுக்கு முன்னாடி சாணம் தெளிச்சு வீட்டினுடைய அந்த நிலைவாசல் சிறுசாதான் இருக்கும், அதுல நல்லா கழுவிட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டே இருப்பாங்க அடிக்கடி. ஏன்னா எந்த நெகட்டிவான விஷயமும் நல்ல விஷயமும் தலைவாசல் வழியா தான் உள்ள வரும். அந்த தலைவாசல்ல தோரணம், மாவிலை தோரணம் கட்டி இந்த அளவுக்கு சிறப்பா வைத்திருப்பது அந்த வீட்டுல தேவையற்ற நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வராது, பாசிட்டிவா தான் இருக்கும். அதனால அந்த வீடு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வீட்டுல எப்பவுமே சாம்பிராணி பத்தி போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்து கொண்டே இருந்தாலும் மங்களகரமான பாடல்களை அதிகாலையிலே ஒலிக்க விடுவதும், அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானுக்கு விளக்கிட்டு கிழக்கு முகத்தை பார்த்து சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யக்கூடிய ஆலய வீடுகளிலும் அங்கே சிவனுடைய அம்சமாக தான் சூரியனை சொல்றோம். அங்கே வாஸ்து குறைபாடு குற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கும் நண்பர்களே. இதையெல்லாம் நம்ம மனசுல வச்சுட்டு செயல்பட்டோம்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். எல்லாவற்றுக்கும் யாரையாவது ஒருவரை கூப்பிட்டு கொண்டு வந்து அதை உடைச்சு இதை உடைச்சு அவ்வளவு பெரிய விஷயங்கள் செய்ய முடியாத விஷயங்களை செய்ய வேண்டியதில்லை. பாசிட்டிவான எனர்ஜியை உள்ள கொண்டு வர்றதுக்கு இப்படி அந்த வீட்டை மங்களகரமா வச்சுக்கிட்டோம்னாலே நான் இங்கே நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைச்சிரும், வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் சந்திப்போம்.